மண்டைக்காடு அருகே காதல் திருமணம் செய்த பெண் 2 வயது குழந்தையுடன் மாயம். கன்னியாகுமரி மாவட்டம் மண்டைக்காடு அருகே உள்ள சேரமங்கலம் மருதுவிளை பகுதியைச் சேர்ந்தவர் சிவபிரியா, வயது 21. இவர் மாங்கரை பகுதியைச் சேர்ந்த இயேசுதாஸ் என்பதை காதலித்து திருமணம் செய்துள்ளார். இந்த தம்பதியினருக்கு 2 வயதில் ஒரு மகனும் உள்ளான். கடந்த மாதம் சிவபிரியா தனது 2 வயது குழந்தையுடன் தனது தாயார் வீட்டுக்கு சென்றுள்ளார். பின்னர் அவர் மாங்கரை வரை சென்றுவிட்டு வருவதாக தாயாரிடம் கூறிவிட்டு குழந்தையுடன் சென்றுள்ளார். ஆனால் சிவபிரியா அங்கு செல்லவில்லை. அதே நேரம் தாயார் வீட்டுக்கும் திரும்பி வரவில்லை. அவரை பல இடங்களில் தேடியும் எந்த தகவலும் கிடைக்காததால் பின்னர் இதுபற்றி மண்டைக்காடு போலீசில் அவரது தாயார் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து குழந்தையுடன் மாயமான இளம்பெண்ணை தேடி வருகின்றனர்.